வணக்கம். sreeramajayam. இன்றைய தலைப்பு தசரதர், ராமர், லக்ஷ்மணன், பரதன் இவர்களின் பாசம் என்ற தலைப்பில் நான் பேசுகிறேன். மன்னன் தசரதனுக்கு ஒரே ஒரு குறைதான். அது தனக்கு பிறகு தொண்டு செய்ய ஒரு வாரிசு இல்லையே என்பதுதான். அதை வசிஷ்டரிடம் சொன்னார். அதற்கு வசிஷ்டர், புத்திர காமேஷ்டி யாகம் செய், உனக்கு வாரிசுகள் பிறக்கும் என்று சொன்னார். பெரிய யாகம் தொடங்கியது. யாகத்தின் முடிவில் தங்க வண்ண நிறத்தில் தேவன் தங்க கிண்ணத்தில் பாயசம் தர தசரதன் கோசலைக்கும் கைகேயிக்கும் பாதியாக கொடுத்தார். இருவரும் சிறிது சிறிதாக எடுத்து சுமித்திரைக்கு கொடுத்தார்கள். ராமர் கோசலைக்கும் கைகேயிக்கு பரதனும் சுமித்திரைக்கு லக்ஷ்மணரும் சத்ருகனும் பிறக்கிறார்கள். 4 குழந்தைகளும் 4 வேதங்கள் போல. 5வது வயதில் குருகுலவாசம் சென்று 7 ஆண்டுகள் கழித்து அரண்மனைக்கு வருகிறார்கள். தசரதன் சுமந்திரரை பார்த்து ராமனை அழைத்து வா என்று சொன்னார். ராமன் கோதண்டத்தை எடுத்து வரும் அழகை பார்த்து அவர் அருகில் வந்தவுடன், போ போ, சும்மாதான் அழைத்தேன் என்றார். சற்று நேரங்கழித்து வா வா என்று அழைத்தார். ராமனின் முன்னழகையும் பின்னழகையும் பார்த்து மயங்கினார். தசரதன் ராமனின் அழகில் ஈடுபட்டு இவன் இவன் என்றால் எனக்கு உயிர் என்று எண்ணுகிறார். ஒரு இடத்தில் ஜனகரும், பரதா, அண்ணன் தம்பி பாசத்திற்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டு, எனக்கு பெருமை அளிக்கிறது. நீங்கள் காட்டுகின்ற பாசம் ஞானிகளாகிய எங்கள் மனதை உருக்குகின்றது. உலகம் உள்ளவரை அண்ணன் தம்பி பாசத்திற்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டு. பரதா, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே என்று ஞானிகள் சொல்வதுண்டு. தூய்மையான அன்பினால் எதையும் சாதிக்க முடியும். பிறகு ராமர் காட்டிற்கு செல்கிறார். லக்ஷ்மணரும் காட்டிற்கு செல்கிறார். ராமன் அண்ணா இல்லாமல் ஒரு நொடி கூட பிரிந்து இருக்க மாட்டோம் என்று லக்ஷ்மணன் ராமர் பின்னாடியே செல்கிறார். இதுதான் நால்வருக்குள் உள்ள பாசம். நன்றி, வணக்கம்.